இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பொதுவாக சினிமாவில் ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக பலரும் பல நாடுகளுக்கு போயிட்டு படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் எந்த படிப்பும் படிக்காமல் இயக்குனர் மற்றும் நடிகராக ஆர் சுந்தர்ராஜன் பல படங்களில் தன்னுடைய முத்திரையை பதிச்சிருக்காரு. அதுலேயும் அவர் இயக்குன பயணங்கள் முடிவதில்லை, அம்மன் கோவில் கிழக்காலே, ராஜாதி ராஜா, வைதேகி காத்திருந்தாள் போன்ற படங்கள் எல்லாமே பெரிய அளவில் அவருக்கு வரவேற்பை கொடுத்திருந்தது. ஆர் சுந்தர்ராஜன் தன்னுடைய தனித்துவமான படங்களுக்காக கொண்டாடப்பட்டவர். ஆனால் தொண்ணூறுகளில் அவருக்கு வாய்ப்புகள் குறைஞ்சப்போ அவர் நகைச்சுவை நடிகராக நடிக்க தொடங்கினார். கோயம்புத்தூர் நகைச்சுவை நடிகர்களான கவுண்டமணி, மணிவண்ணன் போல அவர் நக்கல் நயாண்டி தூக்கலான ஒரு நகைச்சுவை நடிகராக வந்த பொழுதுதான் அவர் கவுண்டமணியை காப்பி அடிக்கிறாரு அப்படின்னு விமர்சனம் எழுந்திருந்தது. இப்படி நடிகர் ஆர் சுந்தர்ராஜன் பல சினிமா படங்களை இயக்கியிருந்தாலும் சின்ன திரையில தற்பொழுது நடிச்சுக்கிட்டு இருக்காரு. சிறகடிக்க ஆசை சீரியல்ல அண்ணாமலை கதாபாத்திரத்துல ஹீரோவோட அப்பாவா நடிக்கிறாரு. இந்த சீரியல்ல தன்னோட மனைவி கிட்ட முரட்டுத்தனமாகவே நடந்து கொள்வாரு. இந்த நிலையில இவர் தன்னோட மனைவி ராஜேஸ்வரி கூட எடுத்துக்கிட்ட புகைப்படங்களை பகிர்ந்திருக்காரு. இதை பார்த்த பலரும் அண்ணாமலையோட நிஜ மனைவி அழகா இருக்காங்களே அப்படின்னு கமெண்ட்டுகளை பதிவு செஞ்சுட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.